உலகெங்கும் இருக்கும் என் அருமை thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandian, சிவகாசியிலிருந்து. இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற தினபலன் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் என்று பார்க்கும்பொழுது ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமையில், அதாவது 20/8/2025 புதன்கிழமையில் நள்ளிரவு சரியாக 12:28 வரையும் புனர்பூச நட்சத்திரமும், பிறகு பூச நட்சத்திரத்தில் சந்திர பகவான் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்வார் என்பது கிரகமைப்பு. அப்படி பார்க்கும்பொழுது இன்றைய நாள் புதன்கிழமையில் நல்ல நேரம் என்று பார்க்கும்பொழுது காலை 9 மணி முதல் சரியாக 10:30 மணி வரையும் நல்ல நேரமும், மாலை நேரத்தில் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரையும் நல்ல நேரமும் இருக்கிறது. இன்றைய நாள் புதன்கிழமையில் ராகு காலம் என்று பார்க்கும்பொழுது சரியாக மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் ராகு காலம். யமகண்டம் சொல்லி பார்க்கும்பொழுது சரியாக காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் யமகண்ட நேரம். இன்றைய நாளின் குளிகை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குளிகை நேரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக 10:30 மணியிலிருந்து 12 மணி வரையும் குளிகை நேரம் இன்றைய நாளில் வருது. இந்த குளிகை நேரத்தை பற்றி நம்ம ஒவ்வொரு நாள் பலன்களையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பது எதற்காகனா, சில நபர்கள் ஒரு ஆசைப்பட்டு ஒரு பொருளையோ ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தையோ செய்யும் பொழுது சில விஷயங்கள் மீண்டும் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை கூட என்ன பண்ணுவாங்க, அந்த குளிகை நேரத்தில் செஞ்சிடுவாங்க. அதாவது திருமணம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத அந்த இறுதி சடங்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து செஞ்சிருவாங்க. அப்போ அது செய்யக்கூடாது. ஏன்னா இது ஒரு முறை தான் நமக்கு நடக்கணும். அதை தாண்டி ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமான தங்க நகைகள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு முறைக்கு 10 முறை 20 முறை நமக்கு திரும்ப வந்தால் என்ன பண்ணுவோம், அன்போடு ஏற்றுக்குருவோம். ஒருத்தவங்களோட பணம் வாங்குறீங்கன்னா குளிகை நேரத்தில் வாங்கினா திரும்பி உங்களுக்கு பணம் வரணும் வேண்டாம் நான் சொல்ல போகிறோம், உறுதியாக ஏற்றுக்கிறோம்ல. அதனால தான் இந்த குளிகை நேரத்தை பயன்படுத்துகிற விதம்ங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதை சரியான முறையில் பயன்படுத்தினா உறுதியாக வெற்றி. இன்றைய நாளில் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சொல்லி பார்த்தா, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது விருச்சிக ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம்.
இப்போ இந்த சந்திராஷ்டமத்தை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்றைய நாளுக்கான 12 ராசிக்கான பொது பலனை பார்க்க போகிறோம். வாங்க உங்களுடைய ராசிக்குள்ளே போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நன்மையாக நடக்கும். இதை எதிர்பார்க்கவே இல்லையே, நம்ம லிஸ்ட்லேயே இல்லை, எப்படி இது வந்து நமக்கு ரொம்ப ஃபேவராச்சு அப்படிங்கிற செயல்பாடு இன்றைய நாளில் காலையிலேருந்தே உங்களுக்கு துவங்கிருச்சு. அப்படியே சிறப்பாக அப்படியே சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு ஏ இந்த வேலை செய், ஏ அந்த வேலை செய் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு கீழே உள்ள டவுன்லைனை நீங்கள் வேலை வாங்கலாம். அதே போல் மேச ராசியில் யாரெல்லாம் கிட்டத்தட்ட பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறீங்களோ, அவங்க அனைவருக்குமே இன்றைய நாள் புதன்கிழமை ஒரு அற்புதமான செயல்பாடு நடக்க போகுது. உங்களுடைய நிர்வாகத்திலேருந்து உங்களுக்கு ஒரு பாராட்டு உறுதியாக கிடைக்கும். என்ன நடக்க போதோ ஏதோ நடக்க போதோ நினச்சிக்கிந்த உங்களுக்கு ஒரு கிரீடத்தை தூக்கி வச்ச மாதிரி உங்களுடைய அங்கீகாரத்தை இன்றைய நாளில் கிரகங்கள் உங்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய செயல்பாடில் நிறைய மாற்றங்கள் இருக்கும், நல்ல விதமான மாற்றங்கள், மகிழ்ச்சிக்குரிய விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இயங்க போகுது. நீங்களாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய தனித்துவம் மற்றவங்களுக்கு புரிய போகுது. அதன் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகளை இன்றைய நாள் புதன்கிழமையில் நம்முடைய மேச ராசி அன்பர்கள் உறுதியாக பெறுவீர்கள் என்பது உண்மை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியான சூழ்நிலையும் தரக்கூடிய நாள். முயற்சி எடுத்து எதெல்லாம் முடியலன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பீங்க. நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை செய்ய நினச்ச முடியல, இந்த இவரை போய் பார்க்க நினச்ச முடியல அப்படின்னு எந்த விஷயத்தெல்லாம் முடியலைன்னு சொல்லி எடுத்து வச்சிங்களோ அதெல்லாம் முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அப்படியே உங்களை பார்த்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா பக்கத்தில் உள்ள அத்தனை பேருமே விலகிக்கிடுவாங்க. ஒரு தோரணை, உங்களுடைய அழகு, உங்களுடைய நடை பாவனைகள் எல்லாமே அப்படியே ஸ்டைல் பயங்கரமாக இருக்கும். என்னடா நம்மளா இது அப்படி நீங்களே உங்களை ரசிக்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை நல்ல மாற்றம் உண்டு. அதே போல் நீதிக்கும் உண்மைக்கும் ஒரு கட்டுப்பட்டு என்ன பண்ணுவீங்க, கரெக்டான பாதையை நோக்கி போவீங்க. தேவையில்லாத நபர்களுடைய சீண்டல், தேவையில்லாத நபர்களுடைய பிரச்சனை, அழுத்தம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கரெக்டான கோடாக போட்டு கோடு போட்டு நான் என்ன பண்ணுறேன், ரோடு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி பக்காவாக பிளான் போட்டு இன்றைக்கி நீங்கள் அத்தனை விதமான முயற்சிகளிலுமே அத்தனை விதமான மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களையும் நீங்கள் முழுமையாக ஒரு பெறக்கூடிய அமைப்பு கிரகங்கள் அமைப்பில் சூப்பராக இருக்குது. நம்முடைய ரிஷபராசி மாணவ செல்வங்கள் இன்றைக்கி நல்லா படிப்பீங்க, நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள், உங்கள் கூட இருக்க நட்பு அனைவருமே உங்களை பார்த்து பாராட்டுற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இன்றைய நாள் புதன்கிழமையில் ரொம்ப அற்புதமாக இருக்க போகிறது என்பது கிரக ரீதியான உண்மை. நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு மனசுக்குள்ளே ஒரு வலி இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த பிரச்சனை எப்படா தீரும், ஒரு இங்கிட்டு நகலம் இல்லை அங்கிட்டு நகலம் இல்லை, ஒரு லாக் ஏற்படுற மாதிரி தெரியுதே, சுற்றி நமக்குள்ளே ஒரு வட்டம் போடுறாங்களோ, அந்த வட்டத்துக்குள்ளே நம்ம போய் உட்காந்துட்டோமோ அப்படிங்கிற சிந்தனை செயல்பாடுகள் நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த புதன்கிழமையில் இன்றைய நாளில் ஒரு சிந்தனை இருக்கும். அந்த சிந்தனை எல்லாமே காலையில் 9 மணிக்கு மேலே காணாமல் போயிடும். அப்படியே உங்களுக்கு யாரெல்லாம் ஒரு என்ன சொல்கிற மந்திரக்கெட்டு அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு கோட்பாடுக்குள்ளே உங்களை லாக் பண்ணியிருந்தாங்களோ அத்தனை வெட்டச்சு என்ன சொல்ற உடச்சி சதறிடும். அந்த வெடலை தேங்காய் உடைக்கிற மாதிரி தான் அப்படி சில்லு சில்லு சில்லா அவங்களோட கோட்பாடு எல்லாம் உடஞ்சி நீங்கள் உங்களுடைய அறிவு ஆற்றல் மூலமாக அத்தனை விதமான விஷயங்களும் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு ஆகாது என்று சொன்ன நபர்கள் கூட இந்த நாளில் உங்களுக்கு உங்கள் கூட இருந்து நான் அவனை வெற்றி பெற வைப்பேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க, தோள் கொடுப்பான் தோழன் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு அத்தனை விதமான முயற்சிகளுக்கும் அத்தனை விதமான செயல்பாடுலையும் நீங்கள் எளிமையான முறையில், ரொம்பலாம் ஹார்ட் ஒர்க் பண்ண தேவையில்ல, அப்படி எளிமையான முறையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை கோச்சார கிரகங்கள் சாதகமாக கொடுக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. கடக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் சந்திரன் தன்னுடைய ராசியிலேயே பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சொந்த வீட்டில் போய் உட்காந்தா எப்படி இருக்கும்? அதாவது நம்ம வெளியூரை போய் சுற்றும் போது கூட நமக்கு ஒருத்தவங்க வீட்டில் சொந்தக்காரங்க வீட்டில் போய் உட்காந்தா கூட நம்ம ஏதாவது ஒன்று வேணால் கேட்டு சாப்பிட்ருவோமா சொல்லுங்கள்? நமக்குள்ளே சின்ன சின்ன தயக்கம் இருக்கும். அதாவது அவங்க நம்ம மேலே எவ்வளோ தான் அன்பு காட்டினாலும் சரி, எவ்வளோ தான் பாசமாக புழிஞ்சு எடுத்தாலும் சரி, ஆனால் நமக்குள்ளே ஒரு சின்ன தயக்கம் இருக்கும்ல, இதை கேட்டால் அவங்க எது நினச்சிக்கிடுவாங்களோ, இப்போ ஒரு 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல 100 இட்லி கேட்டால் அது நினச்சிக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ அப்படிலாம் ஒரு சிந்தனை இருக்கும்ல, அது அப்படியே எவ்வளோ சிந்தனைகள் என்ன விஷயங்கள் இருந்தாலும் அப்படியே தூக்கி போட்டு முழு சிந்தனையும் உங்களை பற்றி இருக்கும். உங்கள் தேவைக்கு தானே கேட்குறீங்க, உங்கள் தேவைக்கு தானே நீங்கள் செயல்படுறீங்க, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது உங்கள் கடமை அல்லவா அப்படிங்கிற இயக்கத்தை சந்திரன் ராசிக்குள்ளேயே வந்து கொடுத்துருவார். அப்போ கற்பனை ஆற்றல்கள் அனைத்தும் நிறைவேறதுக்கான ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய அம்மாவை நீங்கள் போய் நேரடியாக பார்க்க வாய்ப்பு உண்டு.
இல்லை அம்மாவோட போகணும்ல அதிகமாக நேரம் டைம் எடுத்து பேசக்கூடிய வாய்ப்பு உண்டு. அம்மா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. உங்களுக்கு குடைச்சலை கொடுத்து வந்து சொத்து விஷயத்தில் கையெழுத்து போட மாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன்னு யாராச்சும் ஒரு பாதிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இன்றைய நாளில் அது உடைக்கப்படும். உங்களுடைய அம்மாவின் காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் இந்த தடுமாற்றம், இந்த பிரச்சனை இதெல்லாம் உங்களை ஓரங்கட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கடகராசிக்கு மெயினாக வந்து அம்மனுடைய வழிபாடு, அம்மாவுடைய ஆசீர்வாதம், இந்த ரெண்டும் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் சூழ்ச்சிகளை முறியடிக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடுகளும் நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு உறுதியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. சிம்ம ராசி நேயர்களுக்கு நினைத்த விஷயங்களை அப்படியே ஃபுல் மனதோடு உணர்வோடு நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா வெற்றி பெற்றலாம். மனசை கொஞ்சம் டைவெர்ட் பண்ணி பார்ப்போமே. அப்படியே ஒரு வேலையில் குறிக்கோள் வச்சு போய்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள் சொல்லணும் இப்படி தான். ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறீங்க, உங்களுடைய பாஸோ இல்லை உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் உங்களுடைய மேலே உள்ள நபர்கள் யாராச்சும் உங்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்து இதை போய் இதை பண்ணுங்கள், இந்த பொருளை வாங்கி அங்கே கொடுத்துருங்க, கொடுத்துட்டீங்கன்னா லாபம் வரும், கரெக்டாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் போகும்பொழுது இன்றைய நாளில் அந்த குறிக்கோளை மட்டும் கரெக்டாக நான் வச்சு போகணும். அப்படி போய்கிட்டே இருக்கும்போது இந்த ரோட்டில் போகணும்ல, போன வாரம் கூட அப்படி இருந்துச்சுல, இந்த போன மாதம் கூட இப்படி இருந்துச்சுல, நாங்கள் அவங்க கூட இந்த இடத்துல தான் நம்ம பேசிக்கிருந்தோம் அப்படிலாம் உங்களுடைய மனசை அப்படியே டைவெர்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுடைய சரியான குறிப்பிட்ட குறிக்கோள் மறதி மூலமாக லாக் ஆகும். அப்போ அங்கே போயிட்டு யோசிப்பீங்க, நம்ம யார்கிட்ட கொடுக்கணும், ராஜேஷ்கிட்ட கொடுக்கணுமா, ரமேஷ்கிட்ட கொடுக்கணுமா, ஐயோ சார் என்ன சொன்னான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு மறதியை ஏற்படுத்தும். அப்போ இன்றைய நாளில் நீங்கள் நினச்ச விஷயத்த நீங்கள் சரியான ஒரு கோடு போட்டு ரோடு போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களை கூட்டு வச்சு உங்களுடைய மேல் அதிகாரியாக இருக்கட்டும், உங்களுடைய தொழிற்சாலம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நீங்கள் நல் மதிப்பு வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் புதன்கிழமை எடுத்துக்கொள்ளலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் எத்தனை போராட்டம், எத்தனை பிரச்சனை, எத்தனை தடவை பால் போட்டாலும் அதை திருப்பி அடித்து ஓடுறவுடைய ஆற்றல் என்கிட்ட இருக்குது. ஆனால் கொஞ்சம் டயர்டாயிருதுல, எவ்வளோதான் நானும் போராடுவேன், எவ்வளோதான் மற்றவங்க மேலே நம்பிக்கை வச்சு ஏமாறுவேன் அப்படிங்கிற வார்த்தையை மனதுக்குள்ளே குழம்பிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை கடந்த காலங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய நாள் உங்களுடைய மனக்கவலைகள், மன போராட்டங்கள், மன பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுடைய முழு ஆற்றல் மூலமாக கற்பனை ஆற்றல்களை அப்படியே தூக்கி போட்டு உண்மையான ரியல் ஹீரோ, உண்மையான ரியல் ஹீரோஹி அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களை நீங்கள் செயல்படுத்த போறீர்கள். உங்களை விட வயது மூத்த நபர்கள், மேலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர் அல்லது அவர்களை பெற்றெடுத்த உங்களுடைய ஆட்சி தாத்தா, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ண போகிறாங்க, உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க. நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, இன்னுமே நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க தனித்த தீவில் இருக்க மாதிரி தான் இருந்திருப்பீங்க. நான் காட்டுக்குள்ளே இருக்கணான்னு தெரில, என் வீட்டுக்குள்ளே நான் இருக்கணான்னு தெரில அப்படிங்கிற இயக்கம் கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாள் உங்களோட லைஃப்பை மறக்க முடியாத ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் நீங்கள் என்ன நினச்சி பர்ஃபெக்டாக செய்கிறீங்களோ அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு அம்சமாக மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக உறுதியாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் சிறு சிறு தடைகள் உண்டு. அந்த தடைகளுக்கு ஏற்ற விடை விநாயகர் வழிபாடு, இன்றைய நாளில் ஒரு விடலை போடுறது வெற்றியை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் சொந்த தொழில் தொடங்கலாமா அல்லது சொந்த தொழிலை எப்படி செய்யலாம், இதை என்ன செஞ்சால் மேலும் மேலும் நன்மை வரும், எப்படி செஞ்சால் வெற்றியை ஈஸியாக எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இன்றைய நாளில் உருவாகும். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை உங்களுக்கு கிரக ரீதியாக உருவாக்கும் உங்களை. அப்போ உங்களுடைய முழு சிந்தனையும் பொருளாதாரத்தை மட்டுமே இன்றைய நாளில் நீங்கள் அதிகமாக சிந்திச்சிங்க அப்படின்னா, கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிங்களோ சம்பாதிக்கலையோ தெரியாது. இன்றைய நாளில் நீங்கள் பக்காவாக பிளான் போட்டு உங்களுடைய சிந்தனை அனைத்துமே உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி தான் இருக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான முன்னேற்றமான பாதையை கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் அப்படியே பெறுவீங்க. காசு கையில் இல்லை, காசு துட்டு துட்டு மணி அப்படிங்கிற மாதிரி கவலைப்படாமல் நான் ராஜா, நான் ராஜா, எப்பொழுதுமே நான் ராஜா அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சொந்த தொழில் தொடங்குவதாக இருந்தால் நம்மளுடைய அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்கள் பார்ட்னர்ஷிப்பில் தொடங்குவதாக இருந்தால் ரொம்ப கவனம். சொந்த தொழிலை தனிப்பட்ட முறையில் பண்ணுவதாக இருந்தால் இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணலாம், தைரியமாக ஊனா சொல்லி போட்டு ஆரம்பித்து அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்புகள், சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் உறுதியாக துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கின்றன.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் ஒரு 10 மணிலேருந்து நல்ல முன்னேற்றம் தான். 2 நாளாக அப்படியே உங்களை அது என்ன சக்கையாக புழிஞ்ச மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டாங்க. அவ்வளோ ஹார்ட் ஒர்க், அவ்வளோ என்ன சொல்லணும்னா அவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்க, அவ்வளோ டிப்ரெஷன், மன ரீதியாகவே நிறைய டிப்ரெஷன், இதெல்லாம் அப்படியே படிப்படியாக குறைஞ்சி சூப்பர். நீங்கள் சரியான நபர் தான், நீங்கள் பர்ஃபெக்டாக வேலை பார்க்குறீங்க, உண்மையிலேயே உங்களை நான் பாராட்டுறேன் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, உங்களை திட்டினவங்க, உங்களை புரிஞ்சுக்கிறாமல் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவங்க இன்றைய நாளில் பாராட்டக்கூடிய அமைப்பு கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. அதே போல் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுலையுமே உங்களுடைய முழு ஆசீர்வாதம் இறை அருள் மூலமாக கிடைக்கும். உங்களுக்கு ஆசீர்வாதம் யார் கொடுக்க போகிறா? உங்களுடைய குலதெய்வம் கொடுக்கும், அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வம் கொடுக்கும், அல்லது நீங்கள் யாரை மனதார நினைச்சு கையெடுத்து கும்பிட்றீங்களோ அவர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாளில் கடந்த காலத்தை விட இன்றைய நாள் நான் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கேன், அதே போல் மதியத்துக்கு மேலே நான் சிறப்பாக இருக்கேன், சிறப்பாக மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் நம்முடைய விருச்சகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறிது பதட்டம், சிறிது பதட்டம், சின்ன சின்ன போராட்டம், சின்ன சின்ன போராட்டம், சின்ன சின்ன கஷ்டம். இந்த மூணு சின்னதாக தான் இருக்குது. அதை நீங்கள் ஒரு கல் உங்கள் பக்கத்தில் உத்து பார்க்கும்போது பெருசாக தெரியும், அது தூரமாக வச்சு பாருங்கள் சின்னதாக தெரியும். அதே மாதிரி தான் இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அப்போ சந்திராஷ்டமம் அன்னைக்கு ஏதாவது புதுசாக செஞ்சே தீருவேன், நான் முடிச்சு காட்டுவேன் அப்படிலாம் நினைக்கவே கூடாது. அப்படியே போட்டு போகிறது போட்டு யார் என்ன சொன்னாலும் சரி, ஒரு பக்கம் காதில் வாங்க, இன்னொரு பக்கம் விட்டுக்கிட்டே இருங்க. பாஸ் இஸ்ட் பாஸ் அப்படின்னு போய்கிட்டே இருங்க. அப்படியே நிதானமாக கொண்டு போயிட்டீங்கன்னா குறைஞ்ச 2.5 நாள் வரையும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஓகேவா? அப்போ இன்றைய நாளுக்குரிய விஷயம் பார்க்கும்போது கொஞ்சம் நிதானமாக கொண்டு போயிட்டீங்கன்னா ஓகேவா? அதே போல் இன்றைய காலையில் எந்திரிச்சோன்னே உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க வீரபத்திரர் போய் வழிபாடு செய்யுங்க. வீரபத்திரரை நீங்கள் வந்து பத்ராயம் கோயிலில் உள்ள வீரபத்திரரை கும்பிட்டாலும் சரி, சிவன் கோயிலில் உள்ள வீரபத்திரரை கும்பிட்டாலும் சரி, வீரபத்திரர் போய் கும்பிடணும். ஓகேவா? காலை 9 மணிக்குள்ளே போய் கும்பிட்றது ரொம்ப சிறப்பு. அட்லீஸ்ட் 11 மணிக்குள்ளேயாவது கண்டிப்பாக வீரபத்திரர் கும்பிட்டுட்டீங்க அப்படின்னா எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான செயல்பாடுகள் உங்களை விட்டு நகர்த்தி நீங்கள் நினைக்கிற விஷயங்களை மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் ஒரு முன்னேற்றம், மிகப்பெரிய மகிழ்ச்சி, தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஆற்றல் வீரபத்திரர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை.
மகர ராசி அன்பர்களுக்கு உறவுகள் மூலமாகவும் நட்புகள் மூலமாகவும் அதிகமான நன்மை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுது. அதேபோல் மகர ராசிக்காரங்களை யாரெல்லாம் திருமண பந்தத்துக்குள் இருக்கிறீர்களோ, திருமண பந்தம் என்பது உங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு செயல்பாடாக இருக்கும். கணவர் வந்து மனைவியை புரிஞ்சுக்கிறது, மனைவி கணவரை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற செயல்பாடு உறுதியாக சிறப்பாக இருக்குது. ஒரு படத்துக்கு போயிட்டு வருவோமா, அப்படியே வண்டியில் ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி உங்களுடைய கணவர் உங்களிடம் அன்பாக பேசி உங்களை கூட்டு போகிறதுக்கான அமைப்பு, அல்லது உங்கள் மனைவி உங்களிடம் ரொம்ப புரிதலுடன் உங்களுக்கு அன்பு காட்டக்கூடிய செயல்பாடுகள் உறுதியாக கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசிக்காரருக்கு யாரெல்லாம் சொந்த தொழில் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறீங்களோ, சின்னதாக ஒரு முறிவு ஏற்பட்டுச்சுங்க, ஒரு வார்த்தை தாங்க சொன்னேன், என் மேலே கோச்சிக்கிட்டான், என்கிட்ட பேச மாட்டேங்க, நான் என்ன பண்ணே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைய நாளில் காலைல எந்திரிச்சோன்னே வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம், 11 மணிக்குள்ளே ஹாய் how are you அப்படின்னு நீங்கள் எப்படி பாசமாக கூப்பிடுறீங்களோ, பேரை சொல்லி கூப்பிட்டாலும் சரி, இல்லை அவங்களுடைய ஷார்ட்கட்டில் அவங்கள கூப்பிட்றதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு SMS போட்டு பாருங்களேன், அவங்க தேடி வந்து பேசிடுவாங்க, தேடி வந்து உங்கள் மீது அன்பு காட்டுவாங்க. அவங்க அன்பு மூலமாக இன்றைய நாளில் மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம், மிகப்பெரிய சிறப்பான செயல்பாடுகள் அனைத்தும் நம்முடைய மகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது கிரக ரீதியான உண்மை. கும்ப ராசி நேயர்கள் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் இருந்துக்கோங்க, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, ப்ரைவேட் டிபார்ட்மெண்ட்டு, அல்லது ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன வேலையை பார்க்குறீங்க, அன்றாட தினமும் கூலி வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொந்தமாக சின்ன பெட்டிக்கடை போட்டிருக்கீங்க, எந்த விஷயம் பண்ணாலும் சரிங்க, காலைல எந்திரிச்சோடனே நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணி மேலே செம்பில் டம்ளர்லேயோ தண்ணி மேலே கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நிதானமாக இன்றைய நாள் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் அற்புதமான விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களையும் மனசார நினச்சிட்டு என்ன பண்ணுங்கள், தண்ணியை கையை வச்சுட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம் அல்லது உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அவங்கள நினச்சிக்கிட்டு என்ன பண்ணணும், நீங்கள் கையை வந்து மூடிக்கணும். மூடிட்டு ஒரு நிலை படுத்துட்டு நல்லா கும்பிட்ட பிறகு உங்களுக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் வரும். மனசார கும்பிட்றவங்களுக்கு என்ன ஆகும், ஒரு வைப்ரேஷன் வரும். அதை வைப்ரேஷன் வந்தோடனே ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ கும்பிட்ட பிறகு என்ன பண்ணணும், அதை தண்ணியை கட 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 கடன்னு குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்க அப்படின்னா இன்றைய நாளில் நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் சரி, என்ன செயல்பாடுகள் செஞ்சாலும் சரி, என்ன எதிர்வினையான விஷயங்கள் கிரகங்கள் கொடுக்கதாக இருந்தாலும் சரி, அத்தனையும் உங்களை விட்டு காணாம போயிடும்.
அத்தனை விதமான எதிர்மறையான விஷயங்களும் உங்களை விட்டு கடந்து நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அந்த விஷயத்தை ஈஸியாக என்ன பண்ணுவீங்க, கரெக்டான நபரை பார்த்து கரெக்டான செயல்பாடாக நீங்கள் உணர்வுபூர்வமாக மதிப்பு பெறக்கூடிய அமைப்பில், உங்களுடைய அங்கீகாரத்தை நீங்கள் நிலைநாட்டக்கூடிய அமைப்பில் கோச்சார கிரகங்கள் உறுதியாக உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நான் சொன்ன விஷயத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. இல்லைன்னா சின்னதாக பதட்டம், சின்னதாக குழப்பம், வேலையில் ஒரு தடுமாற்றம் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பயன்படுத்திக்கோங்க, வெற்றி காணுங்க, மகிழ்ச்சி. மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால், தன்னுடைய திறமையின் மூலமாக அனைவரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். அப்படியே உட்கார்ந்த இடத்துல காய் நகர்த்துவீங்க. உங்களை வந்து பார்க்காம ஒரு ஆள் கூட போக மாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அற்புதமான திட்டங்கள் நிறைவேறும். யார் அது பின்னாடி இருந்து நகர்த்துறது, யாருப்பா அது இவ்வளோ தூரம் பளபளன்னு இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டுற அளவுக்கு, உங்களை பார்த்து மெய் சிரிக்கிற அளவுக்கு கிரக அமைப்பு சாதகமாக இருக்கிறது. அதே போல் யாரெல்லாம் நம்முடைய மீன ராசியில் காதல் செய்கிறீர்களோ, காதல் செய்யாதவங்க யாருமே கிடையாதுங்க. நாங்கள்லாம் அதிகமாக காதலுக்காக வாழ்க்கையே தொலைச்ச நபர்களில் நாங்களும் ஒரு ஆள் அப்படின்னு கூட கமாண்ட்ஸில் நம்முடைய மீன ராசிக்காரங்க கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து உண்மையான காதலுக்காக தன்னை அர்ப்பணிக்கணும், தன்னுடைய வேலைகளை அத்தனையுமே அர்ப்பணிப்பேன், ஆனால் என்கிட்ட உண்மையான ஒரு பாசம் காட்டு, ஒரு உண்மையான ஒரு 10 நிமிஷம் பேசு அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த எண்ணங்கள் எப்போ நிறைவேறும், அந்த எண்ணத்துக்குரிய செயல்பாடு எப்போ இயங்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கிரகமைப்பு ரீதியாக சந்திரபகவானுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்பொழுது இன்றைய நாளில் உங்களுடைய அத்தனை விதமான எண்ணங்களும் உங்களுடைய புத்திசாலித்தனம் மூலமாக, உங்களுடைய சிறப்பான திட்டங்கள் மூலமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, ஒரு அற்புதமான யோகத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகள் உறுதியாக நம்முடைய மீனராசி என்பவர்களுக்கு புதன்கிழமையில் வெற்றிகளையும் புதன்கிழமையில் அதிகமான மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான இன்றைய நாளுக்குரிய பொது பலன்களை பார்த்தீங்க. அப்போ புதன்கிழமையில் நீங்கள் என்னென்ன விஷயம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறத நான் உங்களுக்கு பொறுமையாக நிதானமாக எடுத்து சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள், உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய அலுவலகத்தில் தான் உங்களுடைய ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டு என்ன பண்ணலாம், என்னிடம் நேரடியாக தொலைபேசியின் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.